அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விருதுநகர் தொகுதியில் விஜயபிரபாகரன் அவர்கள் தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டார் என்று அக்கட்சியினுடைய தலைவராக உள்ள திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். விருதுநகர் தொகுதியில் தேமுதிகவினுடைய வேட்பாளர் சூழ்ச்சியால் தோற்கடிக்கப்பட்டுள்ளார். அங்கு மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்று அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் இன்று கூறியுள்ளார். சென்னையில் நிருபர்களிடம் பேசிய அவர், விருதுநகர் தொகுதியில் விஜயபிரபாகர் மிக மிக குறைவான ஓட்டு வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைந்தார். அங்கு அவர் தோற்கடிக்கப்படவில்லை, வீழ்த்தப்பட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் பல வேட்பாளர்கள் பல லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்துள்ளனர். விஜயபிரபாகர் அப்படி தோற்று இருந்தால் தாங்களும் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார். முதலில் சொல்லப்பட்ட ஓட்டு எண்ணிக்கைக்கும் பிறகு வெளியிடப்பட்ட ஓட்டு எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் இருந்தது. மதியம் 3 முதல் 5 மணி வரை ஓட்டு எண்ணிக்கையை கலெக்டர் நிறுத்தினார். அதற்கு காரணம் என்ன? தனக்கு நெருக்கடி உள்ளது, பலர் நிர்பந்தம் செய்கிறார்கள், சமாளிக்க முடியவில்லை என ஓட்டு எண்ணும் மையத்தில் கலெக்டர் அவர்கள் இவ்வாறு கூறினார். அப்படி செய்தது யார்? மதுரையில் இருக்கும் அமைச்சர் ஒருவர் விருதுநகர் செல்ல வேண்டிய அவசியம் என்ன? 13வது சுற்றுக்கு பிறகு குளறுபடி நடத்தப்பட்டுள்ளது. 13வது சுற்றுக்கு பிறகு 18வது சுற்றுக்கு சென்றார்கள். விருதுநகரில் மட்டும்தான் நள்ளிரவு வரை தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்டன. ஓட்டு எண்ணிக்கையில் குளறுபடி நடந்தது. அங்கு மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும். ஓய்வு பெற்ற நீதிபதி முன்னிலையில் மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் என்ன முடிவு வந்தாலும் தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக உள்ளோம் என்று கூறியுள்ளார். இது ஒருபுறம் இருக்க, சமீபத்தில் நடைபெற்ற 18வது மக்களவைத் தேர்தலின் முடிவு தங்களுக்கு மிகப்பெரிய இழப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். இதற்கு காரணம், ஆரம்பம் முதலே விஜயபிரபாகர் அவர்கள் தொடர்ச்சியாக முன்னிலை வகித்து வந்தார். அந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் முன்னிலை பெற தொடங்கினார். இதற்கு காரணம் மதுரையைச் சேர்ந்த அமைச்சர் என்றும் குற்றம் சாட்டி வருகிறார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிகவினுடைய சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் மகனான விஜயபிரபாகர் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த காங்கிரஸ் கட்சி சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு மீண்டும் அந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பை வழங்கியிருந்தது. மாணிக்கம் தாகூர் அவர்கள் 3,85,256 வாக்குகளை 36.3% பெற்றிருந்தார். தேமுதிக சார்பில் போட்டியிட்டிருந்த விஜயபிரபாகரன் அவர்கள் 3,80,877 வாக்குகளை 35.9% பெற்றிருந்தார். மிக மிக குறைவான வாக்கு வித்தியாசத்திலேயே மாணிக்கம் தாகூர் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரான ராதிகா சரத்குமார் அவர்கள் 1,66,271 வாக்குகளை 15.7%, நாம் தமிழர் கட்சியின் கௌசிக் அவர்கள் 77,031 வாக்குகளை 7.3% பெற்றிருந்தார்கள். எக்ஸிட் போல் கருத்து கணிப்பிலும் கூட விருதுநகர் தொகுதியில் தேமுதிக வெற்றி பெறும் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் தேர்தல் அன்று இந்த நிலை அனைத்தும் தலைகீழாக மாறிவிட்டது. விருதுநகர் தொகுதியில் சிட்டிங் எம்பியாக இருந்து வரக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் மாணிக்கம் தாகூர் அவர்களே வெற்றி பெற்றிருந்தார். சுமார் 4379 வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருந்தார். இந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாது. மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய முன்னிலையில் மறு வாக்குப்பதிவு நடத்தப்பட்டால் மட்டுமே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறி வருகிறார். நன்றி.